Hi friends, welcome to Gopis A to Z. நீங்கள் நம்ம பார்க்க போகிறது சமையல் கிடையாது, கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இந்த கோயில் சிறுமுகை டு அன்னூர் ரோட்டில் இருக்குது. இந்த வழியாக போகும்போது இந்த கோயில், இந்த மலை மேலே ஒரு கோயில் இருக்கும், அதை நான் பார்ப்பேன். இது என்ன கோயில்னு தெரியல. அப்புறம் விசாரிக்கும் போது சொன்னாங்க, இது ஓதிமலை முருகன் கோயில் சொன்னாங்க. இந்த முருகனுக்கு சிறப்பு என்னென்னா 5 தலை உடையார், 5 முகத்தான். ஸோ இந்த கோயிலுக்கு போகணும் முடிவு பண்ணேன். இந்த ரோட்லேருந்து ரைட் சைடில் போனால் 4 கிலோமீட்டர். இந்த கோயிலுக்கு போகணும்னு முடிவு பண்ணேன். நைட் தூங்கிட்டேன். அதை எந்திரிச்சு பார்க்கும்போது மணி 9 ஆச்சு. ஆனால் நான் கோயிலுக்கு போகிறத மறந்துட்டேன். அதுக்கப்புறம் கடகடன்னு ரெடியாகி கிளம்பி போயிட்டுருக்கேன். இந்த கோயிலுடைய சிறப்பம்சம் என்னென்னா நல்லா ஹைட்டாக இருக்கும், ரொம்ப பவர்ஃபுல்னு சொன்னாங்க. ஓகே, எப்படியும் நம்ம இந்த கோயிலை பார்த்துருவோம் அப்படின்னு முடிவு பண்ணி போயிட்டுருக்கேன். இந்த கோயிலுக்கு போகிற வழியில இதுக்கப்புறம் ரைட் சைடில் திரும்பணும். இங்கே ஒரு ஆர்ச் கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த ஆர்ச்சி முடிவு போகிற திறமை கோயில் தான் இந்த ஆர்ச்சி. ரைட் சைடில் வழியாக அந்த கோயிலுக்கு போனோம். பாருங்கள், அந்த மலை என்ன ஹைட்டாக இருக்குது. இந்த மலை ஏறி நான் என்னுடைய ஹெல்த்தையும் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம், நமக்கு ப்ரீதிங் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம், முருகப்பெருமானை பார்த்து அவருடைய அருளையும் பெற்றுடலாம் அப்படின்ற முடிவோடு தான் போயிட்டுருக்கேன். இந்த கோயிலில் வந்து இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வேறு, நல்ல விசேஷம்னு சொன்னாங்க. சரி, போய் பார்த்துருவோம்னு முடிவு பண்ணேன். இங்கே ரைட் சைடில் கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் இருக்குது. ஷீட்டு போட்டிருக்கோம், வண்டி உள்ளே நிறுத்தலாம். உள்ளே பாத்ரூம் டாய்லெட்லாம் இருக்குது. அதுக்கு பைக்குக்கு 10 ரூபா தான். எனக்கு மற்றபடி காருக்கு எவ்வளோன்னு தெரியல. நான் மலை ஏற ஆரம்பிச்சிட்டேன், ஏறிட்டுருக்கேன். இந்த இடையில ஆடியோ பேசியிருப்பேன், அது சரியாக கிளியராக இருக்காது.
முடியல, ரொம்ப கஷ்டம். இவ்வளோ ஏறி இருக்கேன், மூச்சு வாங்குது.
எப்படி மூச்சு வாங்குது கேட்டிங்கல்ல, இன்னும் கொஞ்சம் ஹைட் போயிட்டேன். அங்கங்கே ஆர்ச் ஆர்ச்சாக இருக்கும், அங்கங்கே உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். அதான் நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன்.
மொத்தம் வந்து 1700 படிக்கட்டான்.
இது 3ல 2 பாகம் பிள்ளையார் கோயில் பாகல, மறுபடியும் இன்னொரு பாகம்
ஒரு 650 படிக்கட்டு ஏறி இருப்போம். டயர்டாக வேர்த்து போயிருக்கு. இன்னும் மீதி படிக்கட்டு ஏறணும்.
முடிஞ்சது. இன்னொரு பாகம் 3 பாகத்துல 2 முடிஞ்ச மாதிரி.
ஃபஸ்ட் டைம் வரதுனால உட்காந்து உட்காந்து போயிட்டுருக்கோம். இங்கே ஒரு போர்டு போட்டிருக்காங்க, செல்ஃபோன் புகைப்படம் தடை செய்யப்பட்ட பகுதின்னு சொல்லி. பார்க்கலாம், முடிஞ்சால் மேலே போய் வீடியோ எடுக்கிறேன். அப்படி இல்லைன்னா இதுக்கப்புறம் இறங்கும் போது எடுப்பேன். Thank you. நான் மேலே வரும்போது 1:17 டைம், 11:30 மணிக்கு கீழே கிளம்புனேன். வரத்துக்கு 1:17 ஆச்சு. பொறுமையாக நின்று நின்று தான் வந்திருக்கேன். இது பாருங்கள், மேலே இருக்க விஷயம் பாருங்கள்.
இப்போ நாங்கள் மலை உச்சிக்கு வந்தாச்சு. கோயிலுக்கு பேக் சைடில் இருக்குது. ஏன்னா ஃப்ரண்ட்டில் வீடியோ எடுக்க அலோட் கிடையாது. அதனால் நான் இங்கேருந்து வீடியோ எடுக்கிறேன். இப்போ பாருங்கள் மலை. இதுக்கு ஆப்போசிட் இருக்கிறது தான் ஊட்டி, மேற்கு தொடர்ச்சி மலை, ஊட்டி அந்த மலை பார்டர். இந்த ஏரி வந்து சாரி ஏரியில் டேம். இது வந்து பவானிசாகர் டேம். பவானிசாகர் டேம் எவ்வளோ பெருசாக இருக்குன்றதை இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு வியூ நல்லா தெரியும். இது பாருங்கள், மழை ஒரு பாயிண்டில் ஒரு இடத்துல மட்டும் பெஞ்சிட்ருக்கு. அது அப்படியே பெஞ்சிட்டு இருக்கு, வேற எங்கேயும் மழை கிடையாது. அந்த இடத்துல மட்டும்தான் மழை பெய்யுது. இது அப்படியே மழை பெஞ்சு அப்படியே ஃபார்வர்டு வந்துட்டுருக்கு. வந்து கரெக்டாக நான் போய் அந்த ஷீட்டு உள்ளே போய் உட்காந்தேன். அது கரெக்டாக மழை நம்ம கோயில் மேலேயும் பெஞ்சுது. சூப்பராக இருக்குது லொக்கேஷன், இது நல்ல வியூ பாருங்கள். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள், அந்த மலைக்கு மேலே மழை பெஞ்சிட்ருக்கு. சூப்பராக இருக்குது. இதுதான் பெட்டதாம்பன் மலை, காரமடை பக்கத்தில். இது அங்கேருந்து அந்த மலை தெரியுது. அதுவும் பெரிய மலை தான், பெட்டதாம்பன் மலையும் பெரிய மலை. அங்கேருந்து பார்த்தா இந்த மலையும் தெரியும்னு நினைக்கிறேன் நான். இது வரைக்கும் அந்த பக்கம் இந்த மலையை பார்த்தது கிடையாது. பாருங்க, டேம் மேலே மழை பெஞ்சிட்ருக்கு. மழை வந்து அப்படியே சாரல் மாதிரி அப்படியே ஒரு சைடு சைடாக போகுது பாருங்க. அப்படியே கேப் இருக்குது, வளைஞ்சு மழை பெய்யுது. வியூ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பவானிசாகர் டேம் தண்ணி நல்லா ரொம்ப நிறையா வழிஞ்சிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. அதை போய் ஒரு வாட்டி பார்க்கணும், இன்னும் போய் பார்க்கல. சூப்பர். இதுக்கப்புறம் வந்து சாமி தரிசனம். நாங்கள் போகும்போது கோவில் மூடிட்டாங்க. அதுக்கப்புறம் அபிஷேகம்லாம் பண்ணி முடித்து அலங்காரம் பண்ணி பூஜை பண்ண அப்புறம் தரிசனம் தான். அது வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு சொன்னாங்க. ஸோ வெயிட் பண்ணி நான் கோயிலில் அந்த மண்டபம், கோயிலுக்கு ஃப்ரண்ட்லேயே அந்த சின்ன மண்டபம் போட்டு வச்சுருக்காங்க. அதில் உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வர வேண்டிக்கிட்டு வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டாச்சு. தரிசனம் சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா அங்கே வீடியோ எடுக்க அலோட் கிடையாது. அந்த பூஜை பண்ணும்போது சொல்கிறாங்க வீடியோ எடுக்காதீங்க சொல்கிறாங்க. ஐந்து முகத்தானை நல்லா அலங்காரம் பண்ணி பூஜைலாம் நடந்தது. தரிசனம் சூப்பராக கிடச்சிது. நல்லபடியாக சாமி கும்பிட்டு மன திருப்தியோட கீழே இறங்கிட்டு இருக்கேன். இவங்கெல்லாம் இங்கே ரெகுலர் கஸ்டமர் வருவாங்க. இவங்கெல்லாம் இங்கேயே வாழ்கிறவங்க. இவங்க ஃபேமிலி நிறைய இருக்குது. இதில் ஒரு சின்ன ஃபேமிலி வந்து குட்டியோடு இருக்குது. அதை நான் வீடியோ எடுத்திருக்கேன், நீங்களும் பார்த்து ரசிப்பீங்கன்னு. இப்போ இது கீழே வந்து காசி யாத்திரை போகிறதுக்கான ஒரு போர்டு ஒன்று போட்டிருக்காங்க. அது யாராவது போகணும்னு நினச்சிங்கன்னா அந்த அமௌண்ட்லாம் அந்த இதில் இருக்குது, நானும் போட்டிருக்கேன். அதை படித்து யாராவது போகணும்னு நினச்சி அதை பார்த்து போய்க்கோங்க. இது என்ன நம்மளுக்கு சின்ன help. Thank you very much.